என்னல, இன்னைக்கு நான் எழுப்பிய முன்னாடியே அதிசயமா எழும்பி வந்துட்டா? ஆ? வந்தது இல்லாம அடுப்பங்கரையிலே உட்காந்துருக்கிய. போ, போய் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டிய வேலையை பாரு. பள்ளிக்கூடத்துக்கு போண்டாமா?
பள்ளிக்கூடத்து போகணும் தான். அங்க சுபி குளிச்சிட்டு இருக்கியா. அவ குளிக்க போனாலே லேட் ஆகும்லம்மா, அதான்.
என்னன்னு தெரியலையே. காலையில நான் டெய்லி 7 மணி எழுப்புனாதான் எழும்புவா. இன்னைக்கு என்ன என்கிட்ட 5:30க்கே எழும்பி இருக்கா?
உறக்கம் வரலம்மா, அதனால தான் எழும்புனேன்.
என்னமோ சொல்லிட்டு இருக்கா, எனக்கு எதுவும் பிடிச்சு காணல. பாப்போம். கோபி, குளிச்சிட்டியா மக்களே? இன்னும் ஒரு 5 மினிட்ஸ்மா. சீக்கிரம் வாட்டி, அந்த பையன் குளிச்சணும் இல்லையா? ஆ, என்ன வாரேன் வாரேன்.
ஐயோ, இன்னைக்கு ஏதாவது பண்ணி வீட்ல தான் இருக்கணும். ஸ்கூலுக்கு போற இங்கிலீஷ் டீச்சர் எஸ்ஸே எழுத சொல்லியே கொல்லும். இதுல வேற இம்போசிஷன் போட்டுட்டாவ. இன்னும் எழுதவும் இல்ல. விஜய் வரானான்னு தெரியலையே. சொல்லல மக்கா.
ஏய் சுபி, நீ போறியா எப்படி? ஜெகன் லீவாம்ல.
எனக்கும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வர பயமா இருக்குல. எப்படி எனக்கு இம்போசிஷன் எழுதாததுக்கு கண்டிப்பா முட்டங்கால் தான் விடும். நானும் பையன் லீவ் எடுக்கலான்னு பாக்கேன்.
நானும் லீவு தான், நீயும் போய் மாட்டிக்காத, புரியுதா?
லே, எப்படில சொல்லி லீவ் எடுக்க? எங்க அம்மாட்ட சொன்னாலே என்ன கொன்னுரும்ல.
லே, நான் தாத்தா செத்துக்கிட்டு நான் லீவ் எடுப்பேன். நீ வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது லீவ் எடா.
லே, டீச்சர்ட்ட சொல்லதுக்கு ரீசன் கேட்கல, என் அம்மாட்ட சொல்லதுக்கு கேட்கல.
அதாம்பல, வயிறு வலிக்குதுன்னு அப்படி ஏதாவது சொல்லு. ஸ்கூல் டைம் தாண்டணும்னா கொஞ்சம் சரியான மாதிரி சொல்லு.
எங்க அம்மா கண்டுபிடிச்சிட்டாவனா?
கண்டுபிடிச்சிட்டாவனா போ, இங்கிலீஷ் டீச்சர்ல போய் எல்லாம் அடியை வாங்கி மொழியை முறிச்சுக்கிட்டு முட்டங்கால் நில்லு வயில.
ஏம்பல திட்டியா?
என்ன, நாங்க ரெண்டு பேரும் போவல, நீ ஏன் போவாதன்னு ஃபோன் பண்ணி சொன்னா அது அம்மா கண்டுபிடிப்பாவலாம். நீயே பாத்துக்கப்பா.
சரி, ஏதோ ஒண்ணு பண்ணி.
சுபி, தங்கச்சி குளிச்சுட்டு வந்துட்டா, போ, நீ ஏன் போய் குளி.
ஆ, குளிக்க போறேம்மா. போகணும் போகணும்.
போறேன் போகணும் போகணுமா? என்னல உளறிட்டு இருக்கா? போல, போய் குளில.
வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா, என்னன்னு தெரியல.
வயிறு வலிக்குதா? ஏன் மக்கா, நேத்து ராத்திரி என்ன சாப்பிட்டா? இட்லி தானே சாப்பிட்டா?
ஆமாம்மா, காலையில தான் வயிறு ஒரு மாதிரி இருந்தோன்னு தான் சீக்கிரமா எழும்புனேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா.
எம்மா, நான் ரெடி. நான் வர்றது வரைக்கும் அவன் குதிச்சுக்கிட்டு இருந்தான். இப்ப போய் குளிக்க சொல்லுங்க. அண்ணனுக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கான். ஆ? ஏதோ பிளான போட்டுட்டான். வயிறு வலிக்குதாமே வயிறு. 6 மணிக்கே எழும்பி இருக்கேன், அப்பெல்லாம் வலிக்காத வயிறு எப்படி 7 மணி ஆனோன்னு வலிக்குது? என்னட்டி சொல்லியா?
கரெக்டா கணிக்காளே.
என் இனமடா அவள்.
எம்மா, இன்னைக்கு ஏதாவது டீச்சர் ஏதாவது படிச்சு விட்டதை சொல்லியிருப்பாவ. அதனாலதான் துரை வீட்லயே இருக்கலாம்னு பிளான போட்டுட்டான்னு நினைக்கேன். என்னல நடிச்சவா ஜெயா? அவ சொல்லியதெல்லாம் உண்மையா இருக்குமோ போல இருக்கு.
யாராவது பள்ளிடத்துக்கு போக பயந்து வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்களாமா? நீங்க என்னம்மா அவ கூட சேர்ந்து இப்படி சொல்றீங்க? நிஜமா வயிறு வலிக்குதுமா. ஐயோ ஐயோ அம்மா, விட்டு விட்டு வயிறு வலிக்குதுமா.
சுபி, கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிக்கிறியா மக்கா?
காலையிலே வார்ம் வாட்டர் குடிக்கதா? ஒண்ணுமே சாப்பிடல இல்லம்மா, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்ச நேரம் இரு மக்களே, நான் தங்கச்சியை மட்டும் பக்கத்துல பூமாரி அக்கா போவா இல்லையா, அவ வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துறியே. வந்தோன்னு ஆஸ்பத்திரி கூட்டு போறேனம்மா.
ஆ, சரிம்மா.
கோபி, சீக்கிரம் கிளம்புட்டி, உன்னால கொண்டு விட்டுட்டு வந்துறியே. பிள்ளை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போட்டு. பல்லடத்துக்கு வர மடிச்சு டிராமா போட்டுட்டா. ஹாஸ்பிட்டல் போனா கண்டுபிடிப்பாவடியோய்.
நடிச்சாதானேம்மா கண்டுபிடிப்பாவ. அண்ணனுக்கு நிஜமா வயிறு வலிக்குது, என்ன வியாதின்னு கண்டுபிடிக்கட்டு.
பாப்போம் பாப்போம், மாட்டாமல போவா. கோபி, சீக்கிரம் வாணி. இந்தா வரேம்மா.
அப்பாடா, அம்மா நம்பிட்டாவ. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறதுல இருந்து தப்பிச்சிட்டோம். சுபி, கிரேட்டா, நீ வெரி வெரி கிரேட்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.